வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமா நாட்டையும் கைப்பற்றாங்க. அவங்களை எதிர்த்து போராடினவங்க பல பேர், அதுல வெற்றி பெற்றவங்க சில பேர். இது போல ஆண்களுக்கு நிகராக செயல்பற்றி வெற்றி வாகை சூடிய பெண்களில் ஒருவரான வேலுநாச்சியாரை பத்தி தான் நம்ம இதில் பார்க்க போறோம். ராமநாதபுரத்தை ஆட்சி செஞ்ச செல்லமுத்து என்ற மன்னருக்கு அழகான ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு வேலுநாச்சியார் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே தமிழ் மட்டும் இல்லாம ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழியும் சிலம்பம், குதிரையேற்றம், வார்ப்போர், விற்பயிற்சி போன்ற முறையாக கத்துக்கொண்டே வளர்றாங்க. அவங்களோட இளம் பருவத்துல சிவகங்கை ஆட்சி செஞ்ச முத்துவடுகநாதர் என்றவங்களை திருமணம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்து வராங்க. இந்த நேரத்துல சிவகங்கையில இருக்க காளையர் கோயில் என்ற பகுதியை கைப்பற்ற ஆங்கிலேயர் உள்ள வராங்க. அவங்களை எதிர்த்து முத்துவடுகநாதரும் நம்ம வேலுநாச்சியார் அவர்களும் எதிர்த்து போருக்கு போறாங்க. அந்த போர்ல முத்துவடுகநாதரை நயவஞ்சமாக கொன்னுடுறாங்க. சிவகங்கையை விட்டு வேலுநாச்சியாரை துரத்திடுறாங்க ஆங்கிலேயர்கள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னு வள்ளுவர் சொல்வது போல சிவகங்கை மீட்டே திரும்ப உறுதி எடுத்து திண்டுக்கல் கோட்டையில ஒரு படையை திரட்டி எட்டு வருடமாக பயிற்சி அளித்து வந்தாங்க வேலுநாச்சியார் அவங்க. ஒரு நாள் திண்டுக்கல் கோட்டையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தின் நடுவுல வேலுநாச்சியார் அவங்களும் பக்கத்துல அமைச்சர் தாண்டவராயரும் சின்ன மருது பெரிய மருது மற்றும் சில குறுநில மன்னர்களும் அங்க உட்காந்துருக்காங்க.
நாம் சிவகங்கை இழந்து எட்டு வருடங்களாகிவிட்டன.
கவலைப்படாதீங்க அரசியாரே, நாம் சிவகங்கை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது.
அந்த இனிய நாளைத்தான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இவங்க பேசிட்டு இருக்கும்போது வெளியே ஒரு ஆரவாரமான ஒரு சத்தம் கேட்குது. வேலுநாச்சியார், ஹைதர் அலியின் அந்த படை வந்துவிட்டது என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அரசியாருக்கு வணக்கம். மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர்.
அப்படியா? மகிழ்ச்சி. அவர்களை ஓய்வெடுக்கச் சொல். நான் பிறகு வந்து பார்க்கிறேன்.
நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கை மீட்க புறப்படலாம் அல்லவா?
என் கணவரை கொன்ற ஊர் காளையர் கோவில். எனவே முதலில் காளையர் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம்.
அதை அனைவருமே ஏற்று அடுத்த நாள் காளையர் கோவிலை நோக்கி போறாங்க. ஆங்கில படைக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைக்கு குயிலையும் தலைமை இருக்கிறாங்க. காளையர் கோவில்ல வேலுநாச்சியார் படைக்கு ஆங்கிலேயர் படைக்கு கடும் போர் ஏற்படுது. இறுதியில ஆங்கிலேயர் படை வீழ்த்தப்பட்டது.
அரசியார் அவர்களே, காளையர் கோட்டை நம் கைக்கு வந்துவிட்டது. இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். விசயதசமி திருநாளன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம்.
அப்போதும் பெரிய காவல் இருக்குமே.
விசயதசமி நாளன்று கோட்டைக்குள் நுழைய பெண்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. நம் பெண்கள் படையினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் அதோடு சேர்த்து ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படையும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
இன்னும் ஒரு செய்தி. தங்களை காட்டி கொடுக்கும்படி உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவள் மறுத்ததால் அவளை கொன்றே விட்டார்களாம்.
அவளுக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. அவளின் பெருமை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும்.
விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கை நோக்கி எல்லாருமே போறாங்க. போற வழியில உடையாளுக்காக நடப்பட்ட அந்த நடுகல் முன்னாடி குதிரையிலிருந்து இறங்குறாங்க வேலுநாச்சியார். தான் அணிந்திருந்த அந்த தாலி எடுத்து காணிக்கையை வச்சு வணங்குறாங்க. உடையாள் புகழ் ஓங்குக, உடையாள் புகழ் ஓங்குங்கன்னு அந்த வீரர்களும் கத்தமிடுறாங்க. படை காலையில சிவகங்கை அடைகிறாங்க.
அரசியாரே, நமது பெண்கள் படையுடன் மாறுவேடத்தில் நானும் உள்ளே செல்கிறேன்.
உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்கிற்கு நான் எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படையினர் உள்ளே நுழையட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
குயிலியும் பெண்கள் படையினும் கோட்டைக்குள்ள போறாங்க. போன கொஞ்ச நேரத்திலேயே பெரிய கூச்சல் சத்தமும் பெரிய அளவுல தீ எரிவதும் பாக்குறாங்க. நமது படை உள் நுழையட்டும் என ஆணையிடுறாங்க வேலுநாச்சியார். படையும் பாய்ந்து உள்ள போறாங்க. உள்ளார பெரும் கடும் போர் ஏற்படுது. அந்த போரின் இறுதியில ஆங்கில படை தோற்று கோட்டையை விட்டே ஓடியது. வெற்றி வெற்றின்னு அனைவருமே முழக்கமிடுறாங்க.
இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே?
குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கிற்குள் குதித்து விட்டாள்.
குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறாள். அவளின் துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன்.
வேலுநாச்சியார் வீரம், மருது சகோதர ஆற்றல், ஐதரன் உதவியோடு குயிலி மற்றும் உடையாருடைய தியாகத்தால மீண்டும் சிவகங்கை அரியணையில் ஏறுகிறார் வேலுநாச்சியார்.